நமஸ்காரம். மகா பெரியவா சரணம். என் பெயர் பார்வதி. நான் ஓசூர்லேருந்து பேசுகிறேன். நான் குரு பூஜை என்னோட தம்பி ஒய்ஃபு தான் சொன்னா, கனடாவில் இருக்கா, அவ தான் குரு பூஜை பற்றி சொன்னா, நீங்களும் பண்ணுங்கோ சொன்னா. அதனால் நானும் ஆரம்பித்து ஒம்பது வாரம் நல்லபடியாக முடித்தேன். என் பொண்ணும் குரு பூஜை பண்ணினா. ஜிஆர் மாமா மூலமாக மூலமாக எங்களுக்கு குரு பூஜையோட உத்தரவு கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் பண்ண ஆரம்பித்தோம். நல்லபடியாக ரெண்டு பேருக்கும் உத்தரவு கிடச்சிது, என் பொண்ணுக்கும் எனக்கும். முந்தா நே நான் போன மாதமே முடிச்சுட்டேன். எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. என் பொண்ணுக்கு வந்து இப்போ முந்தா நேற்று வியாழக்கிழமை, லாஸ்ட் வியாழக்கிழமை தான் முடித்தா, எட்டாந்தேதி. அவளும் ரெண்டு சுமங்கலிகளுக்கு புடவை வச்சு கொடுத்து, தம்பதிகளுக்கு சாப்பாடு போட்டு சுமங்கலிகளுக்கு புடவையெல்லாம் வச்சு கொடுத்தா. ரொம்ப நல்லா நடந்தது. ஆனால் சனிக்கிழமை அவள் இங்கேருந்து கிளம்பி பெங்களூருக்கு போகலான்னு போயின்னு இருக்கிறதே ஓசூர்லேயே ஒரு ஆக்சிடெண்ட்டு நடந்து கார் ஓட்டிகிட்டு போனா அவளும் அவள் குழந்தையும், எட்டு வயசு அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கா. போயின்னு இருக்கிறதே ஒரு லாரிக்காரன் வந்து ராங் சைடாக வந்து இவளை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி வந்து ஃப்ரண்ட்டு டிரைவர் சீட்டு கிட்ட க இடிச்சுட்டு இடிச்சுட்டான். நல்ல வேளை அந்த காரே அப்படியே சப்பையாட்டம் ஆயிருக்கு. பெரியவா அனுகிரகத்தினால என் பொண்ணுக்கும் என் பேத்திக்கும் ஒன்றுமே ஒரு அடி கூட படாமல் அவ காப்பாற்றப்பட்டா. பெரியவா தான் ரொம்ப இந்த மிராக்கிள் மாதிரி நடந்தது. இப்போ நினச்சாலும் உடம்பு பதறது. பெரியவா தான் கூட போய் காப்பாற்றி, குரு பூஜையோட அனுகிரகம் தான் பெரியவா மூலமாக, ஜிஆர் மால் மூலமாக எங்களுக்கு கிடச்சி அதை பண்ண பாக்கியம் கிடச்சிது. அவர் தான் காப்பாற்றி கொடுத்தார். பெரியவா இல்லைன்னா அன்றைக்கி என் பொண்ணு என்ன ப ஆயிருக்கும்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலமையில ஒரு அடி கூட படாமல் ஃப்ரண்ட் சீட்டில் குழந்தையும் அவளும் நல்லபடியாக இருந்தா ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. பெரியவா நம்ம கூட இருந்து மிராக்கிளாட்டும் நடந்திருக்கு. இது எப்படி வேறு மாதிரி என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியல. மனசுக்கு அவ்வளோ பதட்டமும் அதுவும் இருந்ததுக்கு பகவான் பெரியவா பகவான் மூலமாக வந்து காப்பாற்றி கொடுத்துட்டார். பெரியவா சரணம்.